உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
அகதிகள் முகாமில் பிறந்தவர்களுக்கு குடியுரிமை கோரி விண்ணப்பித்தால் குடியுரிமை சட்டத்திற்கு உட்பட்டு பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்போம். சுரேஷ், வணக்கம். இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன விவரிங்க.
வணக்கம். தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழ் அகதிகள் முகாம்களில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்திய குடியுரிமை வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அகதிகளாக வந்த 94,000 பேரில் 59,000 பேர் முகாம்களில் இருக்கிறார்கள். அந்த முகாம்களில் வளரக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு உரிமைகள் பெற முடியாத காரணத்தினால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளிக்கப்பட்டதாகவும், 2028ஆம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சகம் முறையான பயண ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு குடியுரிமை பெற உரிமை இல்லை என்று உத்தரவிட்டுள்ளதாகவும், அந்த உத்தரவை ரத்து செய்துவிட்டு குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற மனுவில் கோரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி கங்கா புர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு இந்த மனுவானது எந்த விவரங்களும் இல்லாமல் வெறும் பொதுப்படையாக இருப்பதாக குறிப்பிட்டார்கள். குடியுரிமை பெறாததால் பாதிக்கப்பட்டவர்கள் தனிப்பட்ட முறையில் விண்ணப்பித்தால் அதை சட்டத்திற்கு உட்பட்டு பரிசீலித்து முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்தனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.